எந்தவித எதிர்பார்ப்பும்
கலைக்காகத்தான் நானும். ஒரு கைத்தட்டு கொடுங்க.
கைத்தட்டி கைத்தட்டி கைத்தட்டி. ஒரு அதாவது அவரோட வயசுக்கு எந்த மேடையிலையும் நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. இது வந்து சதீஷோடைய அன்புக்காக, சதீஷோடைய பெருமைக்காக, சதீஷோடைய இந்த தமிழகமும் இல்ல அவருடைய நட்புக்காக வந்திருக்க கூட்டம். ஒரு ஒரு ஆளுமே அப்படிதான். அந்த வகையில அவர் நிகழ்த்தக்கூடிய அற்புதமான நிகழ்வை பார்த்துட்டு உங்களால் இயன்ற அவர் வந்து நல்லா புரிஞ்சுங்க, மாற்றுத்திறனாளி. இங்க நீங்க கொடுக்கக்கூடிய சன்மானத்தை வைத்துக் கொண்டு நிறைய இவர் போன்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த தொகையை கொண்டு போய் கொடுக்கிறார். ஒரு ஒரு அதாவது அந்த காப்பத்திலையும் அத நாங்க யாருக்கும் கேட்கல.
காப்பகத்திற்கும்
தயவு கூர்ந்து அவருடைய விஷயங்கள் பிடித்திருந்தால் உங்களால இயன்ற தொகையை மேடையில் வந்து கொடுக்கணும்.
நீ சொந்த காலிலே நில்லு.
அன்பார்ந்த ரசிக பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியினுடைய அடுத்த நிகழ்ச்சியாக திரைப்பட இயக்குனர், நடன இயக்குனர், சமூக சேவகர் மாஸ்டர் ராகவா லாரன்ஸ் அவர்களின் நல்லாசி பெற்ற சமூக சேவகர், நடன கலைஞர், மாற்றுத்திறனாளி ரவிக்குமார் அவர்களுடைய நடன நிகழ்ச்சி வேறெந்த மேடையிலும் கண்டிராத வியப்பூட்டும் அற்புதமான நடன நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. நடன கலைஞர் மாற்றுத்திறனாளி ரவிக்குமார் அவர்களுடைய நடன நிகழ்ச்சியின் மூலம் ஆதரவற்ற 10 பிள்ளைகளை தத்தெடுத்து வளர்த்து வருகிறார். எனவே நிகழ்ச்சியை பார்க்கும் ரசிக நெஞ்சங்கள் உங்களால் முடிந்த அன்பளிப்பை கொடுத்து நல்ல ஆதரவு தருமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நிறுத்துங்கண்ணே. என்னை விட்டு நீங்க மட்டும் ஆடிட்டு இருக்கீங்க.
உங்களை விட்டு நான் எப்படா ஆடி இருக்கேன்? நீ வந்தது லேட்டு. டேய், இப்ப வழி விடுங்க. ஆட்டம் ஆட்டம்.
கைதட்டி கைதட்டி கைதட்டி
என்ன பண்ண போறீங்க? தூங்க போறீங்களா? பின்னாடி வாங்க. இப்ப அவனே எழுந்துப்பான் பாரு. பிரதர், நமக்கு கை காலை விட தன்னம்பிக்கை அதிகம்னு இந்த உலகத்துக்கே காமிக்கணும். வலிக்குதுன்னு விட்டேன்னு வச்சுக்கலாம், வாழ்க்கையே மிஸ் ஆயிடும். வலியை தள்ளி வச்சு தண்ணி குடிச்சிட்டு எழுந்து கலக்கு. All the best.
1 2 3 4. ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும். ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும். ஆடி பாடி நடக்கணும், நாளும் வளர்க்கணும். ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும். ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும். ஓடி ஓடி உழைக்கணும். வயிற்றுக்காக மளிகை இங்கே கைத்தில் ஆடுறான் பாரு. ஆடி முடிச்சு இறங்கி வந்தா அப்புறம் தாண்டா சோறு. வயசுக்காக மளிகை இங்கே கைத்தில் ஆடுறான் பாரு. ஆடி முடிச்சு இறங்கி வந்தா அப்புறம் தாண்டா சோறு. நான் அன்போடு சொல்லுறதை கேட்டு நீ அத்தனை திறமையும் காட்டு. இந்த அம்மாவை பாரு, ஐயாவை கேளு, ஆளு கொண்டு கொடுப்பாங்க. ஊனம் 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 இங்கே ஊனம் யாருங்கோ. ஊனம் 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 இங்கே ஊனம் யாருங்கோ. உடம்பில் உள்ள குறைகள் எல்லாம் ஊனம் இல்லைங்கோ. உள்ளம் நல்லா இருந்தா ஊனம் ஒரு குறையில்லை. உள்ளம் ஊனப்பட்டா உடம்பிருந்தும் பயனில்லை. ரெண்டு காலு உள்ளவனோ கெடுக்கிறான், சிலர் ஒத்த காலில் நல்ல வழி நடக்கிறான். ஊனம் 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 இங்கே ஊனம் யாருங்கோ. உடம்பில் உள்ள குறைகள் எல்லாம் ஊனம் இல்லைங்கோ.
கைதட்டி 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 உற்சாகம் செய்யுமாறு தன்னுடைய நெத்தியால் செங்கக்கல்லை உடைக்கும் விதமான ஒரு அற்புதமான நிகழ்வு. அவருடைய வயிறுக்கு கைதட்டி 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 கைதட்டி. ஒரு கல் இல்ல, ஒரு கல் இல்ல, கிட்டத்தட்ட 6க்கும் மேற்பட்ட கலைகளை வைத்து எடுத்துக் கொண்டிருக்கிறார். உங்களால் இயன்ற அந்த கலைஞரை பாராட்டும் விதமாக உங்களால் முடிந்த தொகையை போடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பையன் எல்லாருமே பார்த்து ஊனம்னு சொல்றீங்கோ. கடன் கொடுத்தவன் எதிர வந்தா கடன் பட்டவன் ஊமை, இத கண்டிருக்கோம் நாம. எங்க
கைதட்டி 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 உற்சாகப்படுங்க.
வெயிறீங்கோ. காட்சி இங்கு நல்லாலே கண்ணு கூட வேணாங்கோ, வாய்மை நெஞ்சில் இருக்கையிலே வாயும் கூட வேணாங்கோ. ஊனம் என்னடா ஊனம், அட ஞானம் தானே வேணும், அந்த ஞானம் வர வேணும், மனசு மாற வேணும். ஊனம் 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 இங்கே
கைதட்டி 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 உற்சாகம் எல்லாரும்.
உடம்பில் உள்ள குறைகள் எல்லாம் ஊனம் இல்லைங்கோ. ஊனம் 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 இங்கே ஊனம் யாருங்கோ, உடம்பில் உள்ள குறைகள் எல்லாம் ஊனம் இல்லைங்கோ.
கைதட்டி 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 உற்சாகப்படுங்க. இந்த இசை நிகழ்ச்சியை வாரி வழங்கி கொண்டிருக்கிறது கிராமத்து நாயகன் சதி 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 சதி. உட்காரு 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 உட்காருங்க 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 அப்படியே உட்காருங்க. கைதட்டி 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 உற்சாகம் எல்லாரும். உட்காரு உட்காரு உட்காரு.
கைதட்டி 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 உற்சாகம் செய்யுமாறு
இதுதான் வாழ்க்கை எனக்கு சொன்னது, இதுதான் வாழ்க்கை எனக்கு சொன்னது, இதுதான் வாழ்க்கை எனக்கு சொன்னது.
காவல்துறையை பாராட்டி இந்த கலைஞர்களுக்கு அன்பளிப்பு அளித்ததாக நன்றி.
ஊனம் எல்லாம் தடையே இல்லை, இதுதான் வாழ்க்கை எனக்கு சொன்னது,
கைதட்டி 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 உற்சாகம் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு
எனக்கு சொன்னது.
மரியாதையாக எல்லோரும் கலைந்து செல்லுங்கள். உங்கள் சட்டத்தை உடைத்தெறியத்தான் இந்த போராட்டம். தடை மீறி இப்படி ஊர்வலம் போவது குற்றம். தன்மானமற்ற உங்களை போன்றவர்கள் இந்த மண்ணிலே பிறந்ததை விடவா குற்றம்? அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு அடிபணிந்து நடப்பதுதான் எங்கள் கடமை. வெளிநாட்டிலிருந்து பிழைக்க வந்தவர்கள் போடும் பிச்சை காசுக்காக அவர்களுக்கு வெஞ்சாமரம் வீசுபவர்களே, இவர்கள் முதல் குரல் வரை எங்கள் இந்திய மக்கள் கொதித்தெழுந்து விட்டனர். நாட்டை வேட்டைக்காடாக்கிய நயவஞ்சகர்களை அடித்து விரட்டத்தான் போகிறார்கள். கூடிய சீக்கிரம் கோட்டையிலே எங்கள் மூவண்ண கொடி பட்டம் வீசி பறக்கத்தான் போகிறது. அப்போது இதே கரங்கள் எங்களுக்கு வெஞ்சாமரம் வீசத்தான் போகிறது. உன் இளமை பருவத்தை சிறையிலே கழித்து வீணாக்கிக் கொள்ள முடிவு செய்து விட்டாயா? தள்ளாத வயதிலே கையிலே கோலேந்தி தண்டி யாத்திரைக்கு புறப்பட்டிருக்கிறார் அண்ணல் மகாத்மா காந்தி என்றால் இந்த வயதிலே உங்களுக்கு பயந்து வீட்டிலே பதுங்கி கிடக்க வாழ்ந்து வந்த கோழைகளா? உயிர் ஆசை என்றால் எல்லோரும் இந்த இடத்தை விட்டு ஓடிவிடுங்கள். இந்த உடலுக்கு கண்ணிரண்டு கையிரண்டு காலிரண்டு கொடுத்த ஆண்டவன் உயிரை மட்டும் ஒன்றாக படைத்து விட்டானே என்று ஏங்கிக் கொண்டிருப்பவர்கள் நாங்கள். இந்த உடலுக்கும் பல உயிர்கள் இருந்தால் இந்த நாட்டின் விடுதலைக்காக அடுத்தடுத்து கொடுத்துக் கொண்டே இருப்போம். குடியை கீழே ஏற்படுத்தி ஓடப் போகிறீர்களா, இல்லை இந்த பணிக்கு இரையாகப் போகிறீர்களா? கொள்விடித்து கொள்கை விளக்கம் செய்ய வந்த நாங்கள் உங்கள் சரியடித்தார்கள்
கைதட்டி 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 உற்சாகம் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு.
என்று வீர கட்டளை செய்த பாலகங்காதர திலகர் பிடித்த கொடி. இந்த கொடி சுதேசி கப்பல் விட்டு சிறையிலே கட்டியிருத்த தமிழ் சிதம்பரனார் பிடித்த கொடி. இந்த கொடி அந்த நெஞ்சம் படைத்த வீரன் வாக்குவாதம் பிடித்த கொடி. இந்த கொடி சுதந்திரமே எனது மூச்சு, இந்த நாட்டு மக்களின் நல்வாழ்வே தன்வாழ்வு என்று நினைக்கும் எங்கள் பெருந்தலைவர்கள் பிடித்த கொடி. உயிரே போயினும் இந்த கொடியை விட மாட்டோம். பாரத் மாதா கி.
நம் சட்டம் புது வேகம் கொள்ளாதோ, வேகம் இருந்தால்தான் வெற்றிகள் உண்டாகும். மண்ணில் நம் மண்ணில் புது சக்தி பிறக்காதோ, சக்தி இருந்தால்தான் சரித்திரம் உண்டாகும். சட்டம் கையில் கொண்டு நீ தீமை நிறுத்திவிடு, சரியாய் இல்லை என்றால் பதம் வேலை அனுப்பிவிடு. புலி போல் எழுக, புயல் போல் விரைக, அடையிளைய ரத்தம் என்ன போலியா, எழுத வேண்டும் புதிய இந்தியா. சுதந்திரத்தை காத்த அனைவருக்கும் சொல்லுகிறோம் எங்கள் முதல் வணக்கம். தாய்மணிக்கொடி தாய்மணிக்கொடி சொல்லுது ஜெய், தாயகம் காத்திட தன்னலம் பெற்றிட சொல்லுது ஜெய். என் இந்திய தேசம் இது,
கைதட்டி, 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 கைதட்டி உற்சாகம் செய்யுமாறு.
புண்ணிய பூமி இது.
கைதட்டி, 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 கைதட்டி உற்சாகம் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு பேரன்போடு செங்கல்பட்டிலிருந்து வருகின்ற
செலவுக்காக தான் என்னுடைய வாழ்க்கையை நடத்திட்டு வரேன். உங்களை மாதிரி தெய்வங்கள் கொடுக்கக்கூடிய அன்பளிப்பு, நான் மேடையில் வாங்கக்கூடிய சம்பளம் அத்தனை அந்த குழந்தைங்களுக்கு தான். ரெண்டு கருத்து சொல்றேன்னு சொன்ன பார்த்தீங்களா? ஒன்று வாலிப உள்ளங்களுக்கு, இன்னொன்று என்னை பெறாமல் பெற்றெடுத்த அன்பு தாய்மார்களுக்கு. வாலிப உள்ளங்கள், நீங்கள் உபயோகப்படுத்தும் 2 சக்கர வாகனத்தை உங்களது குடும்ப வாகனமாக, அதாவது 3 பேர் 4 பேரை போகாம 2 பேர் மட்டும் பயணம் செய்து, பயணம் செய்கின்ற நேரத்தில் தலை கவசம் அணிந்து செல்போன் பேசாமல் மது அருந்தாமல் உங்கள் உயிர் இருக்கும் வரை இரத்த தானம் செய்யுங்கள். உங்கள் உயிர் மறைந்த பின் கண்தானம் செய்யுங்கள் என கேட்டுக்கொண்டு, தமிழ்நாடு அரசாங்கம் அறிவிக்கின்ற போலியோ சொட்டு மருந்து 2 தடவை கொடுக்க சொல்லுவாங்க. அந்த 2 தடவையும் தவறாம பெற்றோர்களாகிய நீங்கள் உங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் மறைந்த அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கண்டது போல ஊனமில்லாத பிள்ளைகளை பெற்று இந்தியாவை வல்லரசு நாடாக ஆக்குங்கள் என கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேரன்போடு ஐயா காவல்துறை.